அகல் விளக்கு என்பது நமது அகல் அக விளக்கை குறிக்கிறது. அகல் விளக்கு இருளை அகற்றுகிறது. அகவிளக்கும் நமது அறியாமையை அகற்றுகிறது. இந்த விளக்கே ஒரு அற்புதமான கருத்தை விளக்குகிறது. எண்ணெய் திரி தீ. எண்ணெய் திரி வைத்து தீ வைத்தால் இருள் விலகுகிறது. அதே போல என்னை திருத்தி விடு என்று இறைவனை வேண்டினால் நமது ஆணவமும் அறியாமையும் விலகுகிறது. என்னை திரி தீபம், என்னை திருத்தி தீபமாக்கு என்று இறைவனிடம் வேண்டுவதுதான் இந்த அகல் விளக்கின் தத்துவம். விளக்கேற்றுவோம், வாழ்க்கையின் விளக்கம் பெறுவோம்.